செஞ்சேனா வீரபத்ரனே, வெள்ளச்சாமி,
ஏன்பா கூப்பிட்டேன்? என்ன விஷயம்?
ஏ யார உத்தம உங்க தலைவன் சொன்னீங்களோ அவன் அந்த பேர் அநியாயத்தை வந்து பாருங்க. வாங்க உள்ள பாருங்க, உங்க பண்ணையார் பண்ற அக்கிரமத்தை.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே. ஏன் தயங்கி நிக்கிறீங்க? கடவுளை கும்பிடறதுக்கு யார் பர்மிஷனும் தேவையில்லை. குளிச்சிட்டீங்கல்ல, வந்து கலந்துக்குங்க வாங்க.
ஐயா, தெய்வத்தை தரிசிக்க நாங்க வரல, தெய்வமா இருக்கிற உங்களை தப்பா நினைச்சோம் பாருங்க, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
அபச்சாரம் அபச்சாரம், என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? கடவுளை பிரே பண்ணா தான் ஊர் நல்லா இருக்கும். ஊர் நல்லா இருக்கணும்னா அடிக்கடி ரெயின் வரணும். ரெயின் வந்தா தான் வீடெல்லாம் நல்லா விளையும். அதனால தான் அனுதினமும் அனுராதாவை ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஹரே ராமா.
அடாடாடா, என்ன பக்தி, என்ன பக்தி.
எதுக்கு எல்லாம் ஊர் நல்லா இருக்கணும் தானே. நீங்க வந்து கலந்துக்கிறீங்களா?
ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க. உங்களை தப்பா நினைச்ச பாவத்துக்காக எங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நரகம்தான் கிடைக்கும்.
யோ வாய முடியா, இந்த ஆள் போடுற வேஷத்தை நம்பி நீங்க எல்லாரும் மோசம் போக போறீங்க.
தம்பி, அப்படி எல்லாம் நீங்க பேசாதீங்க, தப்பு போட்டுக்கங்க. என் பெருமானே, இந்த தம்பிக்கு நீதான் நல்ல புத்தி கொடுக்கணும். இந்த பேச்செல்லாம் கேட்டு நான் உயிரோட இருக்கணுமா? இப்ப செத்து போறேன்.
ஐயா, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான். உங்களை தப்பா நினைச்சோம் பாருங்க, எங்க புத்திய செருப்பால அடிக்கணும். எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா. ஏய் வாங்கய்யா போலாம்.
தம்பி, நீ ஊருக்கு புதுசு, நமக்கு இதெல்லாம் ரொம்ப பழசு. அவங்க பாவம் ஏழை மக்கள், ஏமாந்தவர்கள், எளிய மக்கள், இளிச்சவாயர்கள். அவங்கள நம்பிய வந்த பூஜையில கலந்துக்கிறியா?
ஏய், அவங்க ஏழை மக்கள் தான், எளியவர்கள் தான். அவங்கள ஒரு நாள் விழிப்படைய செய்வேன். உன் வேஷத்தையும் மோசத்தையும் நாசக்கார வேலைகளையும் வெட்ட வெளிச்சமாக்குவேன். இது சத்தியம்.
எங்க உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது? இங்கதான் உட்கார்ந்துருக்கீங்களா? என்னங்க பேசாம இருக்கீங்க?
இந்த ஊர் மக்கள்லாம் உங்க அண்ணனை உத்தமன் நினைச்சிட்டு இருக்காங்க. அவன் ஒரு மோசமான அயோக்கியங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
செண்பகம், எனக்காக ஒரு உதவி செய்வியா?
என்ன?
என்னம்மா வாந்தி எடுக்கிற?
ஆமாண்ண, வயசு பொண்ணு வாந்தி எடுத்தா என்னென்ன அர்த்தம்?
கல்யாணமானவ வாந்தி எடுத்தா கர்ப்பம்னு அர்த்தம். வயசு பொண்ணு வாந்தி எடுத்தா அஜீர்ணம்னு அர்த்தம்.
இல்லைண்ண, உன்னை மாமான்னு கூப்பிட என் வயித்துல குழந்தை வளருது.
என்னது, நீ கர்ப்பமா?
ஆமாண்ண, நந்தவனத்துல பூ பறிக்க போனேன்னா அங்க ஒருத்தன் எனக்கு எடுத்துட்டான்.
கெடுத்துட்டானா? உனக்கு அவன் அடையாளம் தெரியுமா?
இல்லண்ண, இருட்டுல அடையாளம் தெரியல. ஆனா அவன் கையில ஆறு விரல் இருந்தது.
இருக்க முடியாத.
இல்லண்ண, கண்டிப்பா அவன் தான் கெடுத்தான்.
இல்ல, நிச்சயமா இருக்க முடியாது.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
ஏன்னா அந்த ஆறு விரல் காரணம் நான் தான்.
தெரியும்னே, இத உன் வாயால வரவழைக்கணும் தான் நான் கர்ப்பமா இருக்கேன்னு போய் சொன்னேன். உன் தங்கச்சிய ஒருத்தன் கெடுத்துட்டான்னு சொன்னதுக்கே உன் மனசு இப்படி துடிக்குதே, அப்படித்தானே அவங்களுக்கும் துடிச்சிருக்கோம்.
செண்பகம்,
என்னென்ன கத்துற? உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு ஆத்திரமா இருக்கா? ஊர்ல நல்லவங்கிற பேர்ல மக்களை ஏமாத்திட்டு இருக்கியே, நீ நல்லா இருப்பியா?
செண்பகம், இது உனக்கு தேவையில்லாத வேலை, உள்ள போ.
இப்படிப்பட்ட அயோக்கியம் கூட இருக்க இனிமே நான் தயாரா இல்ல.
அபிராமி, நான் தான் உன் புருஷன் சொல்லிக்க முடியாத அவல நிலைய பாத்தியா? இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது. அபி,
நம்ம ஊரை நம்பி வந்திருக்கிற இந்த அம்மா கிட்ட இந்த குடிமிக்கார பையன் தப்பா நடக்க முயற்சி பண்ணிருக்கிறான். இவனை சும்மா விடக்கூடாது பண்ணையாரையா.
அந்த அம்மா நமக்கு வேண்டியவங்களோ வேண்டாதவங்களோ நம்ம நியாயத்தை தான் சொல்லணும். ஏன் மூக்கு வாயில மூக்கா, ஏன் உனக்கு இந்த ஆசை? பெரிய மனுஷனா இருக்க சின்ன புத்தி.
சரி சரி, அவரை பார்த்தா பாவமா இருக்கு, விட்டுடுங்க.
அத்தான், யானை மாதிரி இருந்த நீங்க பூனை மாதிரி ஆயிட்டீங்களே. நீங்க இப்படி எல்லாம் செய்யலாமா? இது நியாயமா? அடுக்குமா? ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் ஓடோடி வந்திருக்க மாட்டேனா? இப்போ ஒண்ணு கெட்டு போகல. அம்மா, நீங்களே அவர்கிட்ட சொல்லி இந்த தாலிய என் கழுத்துல கட்ட சொல்லுங்க.
பாருங்க, குயில் உங்க பேர்ல உயிரையே வச்சிருக்கா. உங்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டா. அவளுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இப்பவே எல்லாருடைய முன்னாலும் அவ கழுத்துல நீங்க தாலி கட்டிடுங்க. இந்தாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நீயே இன்னொருத்திக்கு தாலி கட்ட சொல்றியே, இது நியாயமாடி?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த அம்மாவை பார்த்து வாடி போடின்னு சொல்லுவேன்.
நான் எப்படி வேணா கூப்பிடுவியா? ஏன்னா அவன் என் சம்சாரம்.
என்னத்தான் சொன்னீங்க? உங்க சம்சாரமா? நீங்க சொன்னதை கேட்டுட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கேனே.
ஐயோ சம்சாரம்மா, என்ன இது மின்சாரத்தை தொட்ட மாதிரி ஷாக் அடிக்குது. சொம்பே
தலைவரே,
என்ன புதுசா குண்டு போடுற இந்த ஆளு?
இனிமேல நான் உண்மையை மறைக்க விரும்பல. இந்த மூக்கு வளையமா வேணாம், மூக்குவாளி மூக்கைங்கிற பேரை வேணாம். அபிராமி, என்ன உனக்கு தெரியல? நான் தான் உன் புருஷன்.
நீங்களா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அம்மா, எங்களை மன்னிச்சிடுமா. இந்த ஊர்ல இருக்கிற செண்பகங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க உங்ககிட்ட சொன்னா நீ கோவப்படுவேன்னு பயந்து போய் தான் ஃபாரினுக்கு போறோம்னு போய் சொல்லிட்டு நானும் அப்பாவும் இங்க வந்துட்டோம்.
இவங்க குடுமையோட வரும்போதே நான் நினைச்சேன் ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்காங்கன்னு. ஏண்டா குடும்பத்தோட வந்து இந்த ஊரை கெடுக்க வந்திருக்கீங்களா? முதல்ல இந்த பயலுகளை ஊரை விட்டு விரட்டணும்.
ஏய், அப்படி விரட்டுறதா இருந்தா முதல்ல உன்னை தாண்டா இந்த கிராமத்தை விட்டு விரட்ட வேண்டி வரும்.
என்ன தைரியம் இருந்தா எங்க பண்ணையார பார்த்து இப்படி சொல்லுவ?
உங்க பண்ணையார பத்தி சொல்ல வேண்டிய காலம் வந்தாச்சு. இது வரைக்கும் நந்தவனத்துல பூ பறிக்க வந்த எல்லா பெண்களையும் கெடுத்தது யாரு? இவன் தான். இவனுக்கு துணையா இருந்த செம்புலிங்கத்தோட பொண்ணு காவேரியை கெடுத்தது யாரு? இவன் தான். நியாயத்தை தட்டி கேட்க போன செம்புலிங்கத்தை யாருக்கும் தெரியாம கட்டி வச்சது யாரு? இவன் தான்.
கற்பூரத்து மேல சத்தியம் பண்றேன், போய் இவன் சொல்றதுல நீங்க நம்பாதீங்க.
ஆமா, நீ சொல்றதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்?
ஆதாரமா? நான் சொன்னா நம்ப மாட்டீங்கல்ல? சொல்ல வேண்டிய ஆளை சொல்ல வைக்கிறேன். செண்பகம், இதான் இந்த ஆறு விரல் ரகசியம். இதை இவன் மாட்டிக்கிட்டு தான் நந்தவனத்துக்கு வந்த எல்லா பொண்ணுங்களையும் இவன் கெடுத்திருக்கான்.
ஆமாங்க, இவர் சொல்றதெல்லாம் உண்மை. எல்லா பொண்ணுங்களையும் கெடுத்தது எங்க அண்ணன் தான்.
என் சொந்த தங்கச்ச கட்சி மாட்டிட்டானே, ரத்தத்தின் ரத்தத்தை ராங் ரூட்ல கனெக்ஷன் கொடுத்துட்டானே. டாய்,
இதை விட உங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு உண்மையை நான் சொல்ல போறேன். இவன் உண்மையான பண்ணையார் இல்ல. உண்மையான பண்ணையார் அருணாச்சலத்தை கொன்னுட்டு உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி பல அக்கிரமங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தம்பி தாண்டவராயன் தான் இவன்.
நான் போய் தம்பியா? நான் தான் அருணாச்சலம், தம்பி தான் பாவம் டப்புனு செத்து போயிட்டானே அல்பாயுசுல.
இல்ல, தாண்டவராய நீதான். தாண்டவராயா, உனக்கு முடிவு காலம் நெருங்கிடுச்சு. அதுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
ஏய், என்ன என்ன கேன பையன் நினைச்சியா? கிரிமினல் லாயர்ரா. என் மகன் கல்யாணம் முடிக்கிறதுக்காக மட்டும் இந்த கிராமத்துக்கு குடிமை வச்சுக்கிட்டு நாங்க வரல. நல்ல சிவன் பட்டணத்துக்கு வந்தா உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அவன் தங்கச்சி கொலை வழக்கு எடுத்து நடத்த போறவனே நான் தாண்டா. உன்னை பத்தி உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த கிராமத்துக்கு திட்டம் போட்டு வந்தோம். சட்ட பிரகாரம் உன்னை தண்டிக்காம விட மாட்டேன்.
டாய் டாய் டாய், எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஜாலரை அடிக்கிறீங்க.
ஏம்மா, இவங்க ரெண்டு பேரும் எரும மாடு மாதிரி இருந்தாலும் அதே மாதிரி வேலை செய்யறாங்கம்மா. ஏம்மா, நம்ம எரும மாடு வாங்க வேணாம், இவங்களை வச்சு வேலை வாங்கிடலாம்.
டே மகனே, என்னைக்காவது அப்பாவை நீ எருமைன்னு கூப்பிட்டு இருக்கிறியாடா?
எனக்கும் கூப்பிடணும்னு ஆசைதான்ப்பா.
குத்துருவேண்டா. டேய், என் பொண்டாட்டி எதுக்க ஒரு வேலைக்காரனாய் என்னை எருமைன்னு கூப்பிடாண்டா?
முக்காதீங்க போ.
யோ, கொடைய எனக்கு பிடியா?
கோச்சிக்காதம்மா, காத்துல என் பக்கம் வந்துருச்சு. ஏம்மா, கொட்டாம்பட்டியில நிலத்தை வாங்குனதை விட கொலம்பியால நிலத்தை வாங்கியிருந்தா கம்ப்யூட்டர்லயே நம்ம களைய புடிங்கிருக்கலாம். இப்ப என்ன குடிய மொழி போச்சு. ஒரு முழு எட்டனா இருக்குமாமா?
எதுக்கியா?
கொலம்பியா மினிஸ்டருக்கு போன் பண்ணி கம்ப்யூட்டரை வர வச்சு களைய புடுங்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
யோ, ஆரம்பிச்சிட்டியா? உன்னை முதல்ல இந்த ஊரை விட்டே வெளியில அனுப்பணும். காஃபி குடியா?
பூச்சிக்குமா?
அத்தா,
என்னது, யார் இந்த கிராமத்துல என்ன அத்தான்னு கூப்பிட்டு? ஏமா நீ கூப்பிட்டியா?
அத்தா, உங்களுக்காக கஞ்சி கொண்டாந்துருக்கேன்.
ஏப்பா, நீ நல்லா மாட்டின.
மகனே, இதுவரைக்கும் நடந்தத அது இல்லடா கதை, இனிமே நடக்க போறதாண்டா உண்மையான கதை.
நம்ம கோயில்.
என்னமா அது, எங்க அத்தானை இப்படி வேர்க்க விறுவிறுக்க வேலை வாங்குறீங்களே, இது நியாயமா, தர்மமா, அடுக்குமா?
உங்க அத்தான் பேர்ல உனக்கு அவ்வளவு பிரியமா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்களே? நான் அவர் மேல உசிரியே வச்சிட்டு இருக்கேம்மா.
Very good.
இன்னும் என்னென்னமா வச்சிருக்கேன். அவர்தான் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு.
என்ன குயிலு, அப்ப கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதானே?
அவர் தானே தேடி தள்ளி போட்டுட்டே போறாரு. அம்மா, நீங்க தான் அவர்கிட்ட எப்படியாச்சும் சொல்லி எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணுமா?
சரி சரி, கூப்பிடு.
கூப்பிடுறேன். அத்தா, அம்மா கூப்பிடுறாங்க, வாங்க.
டேய், உங்க அம்மா கூப்பிடுறா, இப்ப என்னடா பண்ண?
அப்பா தைரியமா போங்கப்பா.
அம்மா கூப்பிட்டீங்களா?
என்னத்தா அது, துண்டை அவ இடுப்புல கட்டிக்குங்க. முதலாளி அம்மா பாத்துட்டு இருக்காங்க.
ஏப்பா மூக்கா,
ஐயோ,
தான் தலைவலிக்குதா?
தலைவலி இல்ல, தலை விதி.
மூக்கா, இந்த குயில் உன் பேர்ல உயிரியே வச்சிருக்குது. காலா காலத்துல கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஒண்டி கட்ட எத்தனை நாளைக்கு தான் இருப்ப?
அம்மா, நீங்க விவரம் தெரியாம பேசுறீங்க.
உம் நான் எல்லா விபரத்தையும் முதலாளி அம்மாட்ட சொல்லிட்டேனே.
பாரியா, ஒரு பொண்ணு மனச ஒரு பொண்ணுதான் புரிஞ்சுக்க முடியும். அவளை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அவளுக்கும் வயசாயிட்டே போகுது. அவளுக்காக இல்லைன்னாலும் எனக்காக கல்யாணம் பண்ணிக்கையா?
கல்யாணம் பண்ணிக்கிறதா? என்ன கல்யாணம் பண்ண சொல்லி நீ நீங்களே சொல்றதா? மனச தொட்டு சொல்லுங்க.
என் மனசுல பட்டதாயா சொல்றேன், நீ இந்த குயில கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது.
அம்மா, அது வந்து
நீ ஒண்ணும் பேசாத, நான் நல்ல நாளை பார்த்து சொல்றேன். நீ அவ கழுத்துல தாலிய கட்டிடு. என்ன
முடிவே பண்ணிட்டீங்களா?
உன்னால முடியலன்னா சொல்லு, நான் வேணும்னா வாமாப்பா.
ஆ,
யோ சொல்லியா?
ஏப்பா அவங்க தான் புரியாம பேசினா நீங்க ஏப்பா ஒத்துக்கிட்டீங்க?
நான் எங்கடா ஒத்துக்கிட்டேன்? ஒத்துக்க வச்சுட்டாங்களே.
நீங்க ஒத்துக்கல, நான் ஆத்துலயே குளத்திலேயே வந்து செத்து போயிடுவேன்.
அதை செய்.
ஏமா ஏமா ஏமா, உங்க நன்மைக்காக தான் சொல்றேன். இப்ப எங்க அப்பாவுக்கு கல்யாணம் வேணாம்.
எதுக்குப்பா?
அது அவருக்கு செவ்வாய் தோஷம் பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுங்களேன்.
ஒரு மாசமா, முப்பது நாளா எல்லாருமா சேர்ந்து தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்களே.
அதுக்குள்ள எவனாச்சும் என்ன தள்ளி.
ஐயோ,
இத பார் குயிலு, உனக்கும் மூக்கனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம நான் இந்த ஊரை விட்டே போக மாட்டேன், புரிஞ்சுதா?
சரிம்மா.
ஆ.
அம்மா, அத்தானுக்கு கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், அவரை குடிக்க சொல்லுங்க.
அச்சு
அத்தா அத்தா, ஐயோ.
நெல்லே நெல்லே நெல்லுன்னா ஒன்னதான். இது ராத்திரி நேரம் ஞாபகம் இருக்கா?
இருக்கு
நீ பொண்ணுன்னு ஞாபகம் இருக்கா?
இருக்கு
அதுலயும் கல்யாணமாகாத பொண்ணுன்னு ஞாபகம் இருக்கா?
இருக்கு
உங்க அண்ணன் கோபக்காரன் ஞாபகம் இருக்கா? இருக்கா?
இருக்குண்ணே.
இவ்வளவு ஞாபகம் இருந்து இவ்வளவு லேட் நைட்டா வந்தா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நீ மறந்துட்டேன்னு அர்த்தம். நைட் நைன் தேர்ட்டி வயசு பொண்ணு இவ்வளவு லேட்டா வந்தா ஊர்ல நாலு பையன் காரி தூ தூ துப்புவான்.
எங்க போயிட்டு வர்ற?
அது வந்துங்க கற்பகம் இல்லைன்னா கற்பகம், அவளைத்தானே பார்க்க போனேன்.
சொல்லு. கற்பகத்தை பார்த்துட்டு வந்து நிக்கிறது தப்பு இல்ல, கர்ப்பமா வந்து நிக்கிறதுதான் தப்பு. கற்பகம் என்ன தாடியும் குடுமியுமா வச்சுக்கிட்டு இருக்கிற? என்ன என்ன தெக்னாம்பட்டியான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இனிமேல் உனக்கு ஒன் ஃபார்ட்டி போர் தடை, வெளியே போக கூடாது, ஜாக்கிரதை.
அண்ணே.
இனிமேல் எந்த கேர்ள்ஸ் உன்னை பார்க்க வரதா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
அவங்க லேட்டா போனா பரவாயில்ல.
நான் கூட போறேன் பந்தோபஸ்து. நம்மளை விட எவன் நல்லவன் இருக்கான் இந்த நாட்டுல? நான் சொன்னது நல்லதா கெட்டதான்னு தூங்கும் போது யோசிச்சு பாரு. பா முறைச்சு பாக்குறேன். நானே நந்தவனத்துல பூ பறிக்கிற பய, இவன் என்னடானா நம்ம நந்தவனத்திலே பூ பறிச்சிருவான் போல இருக்கே. ஞான பண்டிதா எங்க அப்பனே.
ஏய் காவேரி நில்லுடி.
ஏண்டி மேலே நின்னுட்டு இருக்க? கீழே இறங்கி வாயேன்.
நான் கீழே வர முடியாதுடி. எங்க அண்ணன் எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு எனக்கு கண்டிப்பா உத்தரவு போட்டிருக்காரு.
இத பாருடி, நீயும் ஒரு பொண்ணுக்கு அண்ணனா இருந்தா இப்படி தாண்டி செய்வ.
பாட்டி மாதிரி பேசாத. காவேரி, எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னடி?
இது கோயில் பிரசாதண்டி. மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு ஆண்டவன் கிட்ட வேண்டியிருக்க. இதை எடுத்துட்டு போய் மூக்குவாளி மூக்க மகன் கிட்ட கொடுத்துறியா?
என்னடி இது, இவ்வளவு நாளா உன் கூட பழகுற, எனக்கு ஒரு நாள் கூட பிரசாதம் கொடுத்தது இல்ல? அவர் மேல அப்படி என்ன உனக்கு அக்கறை?
எனக்கு என்ன, ஏதோ நம்ம ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு தருவோம்னுதான். இப்படி கொண்டு போய் கொடுக்க போறியா இல்லையா?
ம், சரி சரி குடு. ம், இருடி வர்றேன். கொண்டா.
ஏய், கொண்டு போற வழியில நீ சாப்பிடாத, அவர் கொடுத்துடு.
சரிடிமா. ஏங்க நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா காவேரி, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, இந்த பிரசாதத்தை செண்பகம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னா.
குடு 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 குடு. லட்டு உனக்கு வேணுமா?
நீங்க சாப்பிட்டுட்டு மீதியை கொடுங்க.
இந்த எச்சி பழக்கத்தை இன்னும் நீ மாத்திக்கலையா?
என்னங்க அது, லட்டுக்குள்ள பேப்பர் எல்லாம் இருக்கு, அதுவும் வெறும் பேப்பர்?
ஆ, இது வெறும் பேப்பர்ல லவ் லெட்டர், இதுல எழுத்தெல்லாம் இருக்கு.
லவ் லெட்டரா?
இங்க பார், இப்ப பார். அன்பே, நமது கல்யாணம் எப்பொழுது? செண்பகம். பாத்தியா, செண்பகம் எப்ப கல்யாணம் வச்சுக்கலான்னு கேட்டு எழுதியிருக்கான்.
அப்படியா?
பேப்பர்ல சோப்புல எழுதுனா பாக்குறவங்களுக்கு எழுத்து தெரியாது, இத தண்ணியில நினைச்சு எடுத்தா தான் எழுத்து தெரியும். இந்த ஐடியாவை செண்பகத்துக்கு சொல்லி கொடுத்ததே நான் தானே. நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நல்லா நீ ஏமாந்துட்ட.
ஆமாங்க, நல்லா தான் ஏமாந்துட்டேன்.
காவேரி, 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 என்ன காவேரி கனவு காண்றியா?
ஆமாங்க, பகல் கனவு. கண்ணாடி கடைக்காரன் கனவு கண்ட மாதிரி நானும் ஒரு கனவு கண்டேன்.
ஐயோ, இந்த வயசுல கனவுலாம் காணக்கூடாதுமா, கெட்ட பழக்கம்.
அது இப்ப தாங்க தெரிஞ்சது.
அது சரி, எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்க.
இதுல
தெரியும், இனிப்பு இருக்கு.
இத யாருக்காக வாங்கிட்டு வந்தேன்னா
தெரியும், செண்பகத்துக்காக.
இத எப்படியாவது நீ அவகிட்ட கொடுத்துடணும்.
எனக்கு நல்ல உத்தியோகம் தான். செண்பகம், செண்பகம்.
காவேரி, நீ எப்படிங்க?
கீழே ஒருத்தர் இல்ல, அதான் வந்துட்டேன்.
அவர் ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாரா?
சொல்லி அனுப்புறது மட்டும் இல்ல, உனக்காக உனக்கு கொடுத்தனுப்பாரு.
குடி.
என்னடி இது, எல்லாரும் இனிப்பு எடுத்துட்டு பேப்பர் கொடுப்பாங்க, நீ பேப்பர் எடுத்துட்டு இனிப்பு எங்கிட்ட கொடுக்குற?
ஒண்ணும் இல்லடி, கொஞ்சம் நேரம் வந்துடுறேன்.
எங்கடி போற?
ஒண்ணும் இல்ல, ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
நின்னுடி, தண்ணி குடிக்க போறியா இல்ல அந்த பேப்பரை தண்ணியில நனைக்க போறியா?
காவேரி,
எல்லாம் எனக்கு தெரியும்டி. எப்படியோ நீயும் அவரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என் ஆசை.
காவேரி, உன்னை என் உயிருள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
இவ சொம்புலிங்கம் பொண்ணாச்சே, இவ்வளவு அழகா இருக்கா, இவளையும் நந்தவனத்துக்கு அழைச்சிட வேண்டியதுதான்.
நீ தண்ணிக்கு போயிட்டு வர்ற, எங்க காவேரி?
நந்தவனத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
நந்தவனத்துக்கா?
ஆமாங்க, சாயங்காலம் சாமிக்கு பூ பறிக்க நந்தவனத்துக்கு வான்னு பண்ணையார் சொன்னாரு, அங்கதான் போயிருக்கா.
அடி பாவி, என்ன காரியம் பண்ணிட்டேன்?
ஏங்க, மத்த பொண்ணெல்லாம் நந்தவனத்துக்கு பூ பறிக்க போனான்னு சொன்னா சந்தோஷப்படுவீங்க, நம்ம பொண்ணு போனான்னு சொன்னா மட்டும் கோவப்படுறீங்களே?
ஐயோ, உங்ககிட்ட நான் அதை எப்படி சொல்றது? நந்தவனத்துக்கு பூ பறிக்க போனா அதுக்கு அர்த்தமே வேறடி. இப்ப என்ன பண்றது? காவேரி, காவேரி.
காவேரி, காவேரி, என்ன ஆச்சு? என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
அப்பா, எத்தனையோ குடும்பங்களுக்கு கொள்ளி வைக்கிறதுக்கு நீங்க காரணமா இருந்திருக்கீங்க. அதுல ஒரு சின்ன தீப்பொறி இன்னைக்கு நம்ம குடும்பத்துல கொள்ளி வச்சிருச்சு.
காவேரி!
அப்பா, உங்களை கையெடுத்து கும்பிட்டான்னு கேட்டுக்கிறேன். இந்த நந்தவனத்துல பூ பறிக்க வர்ற கடைசி பொண்ணு நானா இருக்கணும்.